10 அக்டோபர் 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ 46,367 மற்றும் 46,545க்கு இடையேயான போர். டோ 46,371 இல் திறக்கப்பட்டது. அதன் நடுநிலை விலை MLP 46,495. இது வாங்குபவர்கள் மற்றும் விற்பவர்களுக்கு இடையேயான ஒரு இழுபறி போட்டிக்கு மேடை அமைத்தது. குறியீடு திறப்பு விலை OP மற்றும் முக்கிய முக்கிய நிலை KCL 46,367க்கு கீழே வணிகம் செய்தால், கீழ்நோக்கிய இயக்கம் 30- நாள் நகரும் சராசரியான EMA 30 46,283 நோக்கி நீட்டிக்கப்படலாம். மேலும் KTR 1 46,197 நோக்கிச் செல்லலாம். இது பிவோட் 2 46,203 உடன் நெருக்கமாக ஒத்துப்போகிறது. இது ஒன்றன் மேல் ஒன்றாக அமைந்துள்ள ஆதரவு மண்டலமாகும், அங்கு ஒரு பின்னடைவு உருவாக முயற்சிக்கக்கூடும். இருப்பினும், குறியீடுக்கு மேலே தள்ளினால், முதல் உயர்நோக்கிய இலக்கு MLP மற்றும் KTR 1 46,545 இல் உள்ளது. இந்த நிலைகளுக்கு அப்பாலும் ஒரு நிலையான முறிவு குறுகிய கால ஏறும் உந்தத்தை மீண்டும் பற்றவைக்கக்கூடும். மறுப்புரை: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.